ஹாய் விவர்ஸ், இது MS7 Media. உங்களுக்காக kanchipuramத்திலிருந்து கைலாசநாதர் திருக்கோவிலிருந்து நண்பர் பூபதியுடன் kanchipuramத்திலிருந்து கைலாசநாதர் திருக்கோவில் பல்லவர் காலத்துல கட்டப்பட்ட இந்த கோவில் kanchipuramத்துல இருக்கிறது அப்படிங்கிறது kanchipuramத்துல இருக்க பல பேருக்கே தெரியாதுங்க. இந்த கோவிலை இன்னைக்கு நம்ம ஃபுல்லா சுத்தி காமிக்க போறோம். வாங்க நண்பர்களே, சந்தோஷமா பார்ப்போம்.
கல்வெட்டுக்களில் ராஜசிம்மேஸ்வரம் என அறியப்படும் இக்கைலாசநாதர் கோவிலானது இரண்டாம் நரசிம்மவர்மன் ராஜசிம்மான ஆண்டு 700 to 728 காலகட்டத்தில் கட்டப்பட்டதாகும். மணற்கற்களால் கட்டப்பட்டுள்ள இக்கட்டுமான கோவிலானது அடித்தள பகுதி மட்டும் கருங்கல்லால் கட்டப்பட்டுள்ளது. சோமஸ்கந்தர் சிற்பமானது பல்லவர் கால சிற்பக்கலையின் தனிச்சிறப்பாகும். பிரதான ஆலயத்தைச் சுற்றி 58 சிறு துணை ஆலயங்கள் உள்ளன. பண்டைய தூண் ஒன்றில் சாளுக்கிய மன்னன் விக்ரமாதித்யன் kanchipuramத்தை கைப்பற்றியதாக கல்வெட்டு ஒன்று மூலம் செய்தி அறியலாம். 7ஆம் நூற்றாண்டின் மிக பிரம்மாண்டமான கோவில் இது. 1300 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோவிலை பார்த்துத்தான் ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டினான் என்று ஒரு வரலாறு இருக்கின்றது. 1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சோழர்களின் தலைநகரமான தஞ்சையில் தஞ்சை பெரிய கோயில் கட்டப்பட்டுள்ளது. அதற்கு 300 ஆண்டுகள் முன்பதாகவே காஞ்சியில் கைலாசநாதர் கோவில் கட்டப்பட்டுள்ளது என்பதுதான் உண்மை. கோவிலின் முன்பு இந்த பெரிய நந்தி ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதன் கம்பீரத்தை பாருங்கள். தத்ரூபமாக உண்மையான ஒரு நந்தி போலவே அமைக்கப்பட்டுள்ளது. எவ்வளவு பெரிய நந்தி பாருங்கள். இந்த கழுத்தில் மணி, அந்த கால் அப்படியே முட்டி போட்டு அந்த கோவிலை பார்ப்பது போன்ற ஒரு தோற்றம். தூரத்திலிருந்து அந்த கோவிலுடைய முழு அழகையும் நாங்கள் படம் பிடிச்சிருக்கோம். பசங்களாம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளும் ஃபேமிலியோடு போயிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, அமைதியாக உட்காந்து இந்த சிற்பத்தெல்லாம் ரசிக்கிறதுக்கு kanchipuramத்தில் ஒரு அருமையான இடங்க. இதை யாரெல்லாம் இன்னும் பார்க்காம இருக்கீங்களோ தயவு செஞ்சு போய் பாருங்கள். பல்லவர் காலத்தில் எவ்வளவு அருமையான திறமையான சிற்பக்கலை வல்லுநர்கள் இருந்திருக்காங்க அப்படின்றத இந்த கோவிலை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த கோவிலை பார்த்து தாங்க தஞ்சை பெரிய கோவில், மகாபலிபுரம் கோவில் எல்லாமே அமைக்கப்பட்டுள்ளது. அவ்வளவு அருமையான ஒரு இடங்க. இந்த கோவிலுடைய வெளிப்புறத்தில் இத்தனை சிற்பங்கள் செய்யப்பட்டுள்ளது. ஃபுல்லாகவே சிற்பந்தாங்க. இந்த கோவிலுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா kanchipuramத்துலேருந்து, kanchipuram பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரங்க. இதுக்கு தனியாக வந்து ஷேர் ஆட்டோலாம் கிடையாதுங்க. இங்கே பாருங்கள், அதுக்கு பிறகு கிடைச்ச கல்வெட்டு, அது எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்து தனியாக ஒரு லைப்ரரி மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருக்காங்க இந்த பேக் சைடில். சரி, போனதுக்கு நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துருக்கேங்க. தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். MS7 Media எப்பொழுதும் உங்களுடன் இணைந்து இருந்து கொண்டே இருக்கும். வீடியோவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.